Thaiveedu, Jun 2024. ஈழமும் சோழமும் 11. சோழரை இலங்கையில் எதிர்த்த அயோத்தி அரசனும் பாண்டியரும். எழுதியவர் வி. துலாஞ்சனன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. ராசேந்திர சோழனின் மைந்தனான ராசாதிராச சோழன் தந்தைக்கு எவ்விதத்திலும் குறையாத பெருவீரன். அவன் காலத்தில் ராசாதிராசனின் தம்பியான வீரராசேந்திரனே சங்கவர்மன் உடையார் என்ற பெயரில் சோழ இலங்கேசுவரனாக இலங்கையை முற்றதிகாரத்துடன் ஆண்டு வந்தான் என்று போன அத்தியாயத்தில் பார்த்தோம். ராசாதிராசனின் கல்வெட்டுகள் இலங்கையில் கிடைக்கவில்லையே தவிர அவன் காலத்தில் இலங்கையின் அரசியலும் கொந்தளிப்பான நிலையிலே இருந்தது என்பதும் அதில் ராசாதிராசனின் தலையீடும் இருந்தது என்பதும் அவ்வரசால் 1044ஆம் ஆண்டு பொறிக்கப்பட்ட மெய்கீர்த்திகளின் மூலம் தெரிய வருகின்றது. இம்மெய்கீர்த்திகள் மணிமங்கலம், திருவொற்றியூர், திருவையாறு முதலிய கோவில்களில் கிடைத்துள்ளன. அம்மெய்கீர்த்தி அவன் காலத்தில் விக்ரமபாகு, விக்ரம பாண்டியன், வீரசலாமேகன், சீவல்லவன், மதனராசன் ஆகிய 4 இலங்கை அரசரை வென்றதாகவும் பதிவு செய்கிறது. பொறுகடல் இலங்கையர் கோமான் விக்ரமபாகு மகுடமும் உன்றனக்கு உடைத்து தென்றமிழ் மண்டலம் முழுவதும் இழந்து ஏழ்கடல் ஈழம் புக்க இலங்கேஸ்வரனாகிய விக்ரம பாண்டியன் தருமணி மகுடமும் கான் தகு தன்னதாகிய கன்னக்குச்சியினும் ஆர்கலி ஈழம் சீர் இது என்றெண்ணி உளம் கொள் தன்னாடு தன் உறவோடும் புகுந்து விளங்கு முடி கவித்த வீரசலாமேகன் பொருக்களத்து அஞ்சி தன் கார்களிறு இழந்து கவ்வையுற்று தன் அடிக்காதலியோடு தன் தவ்வையை பிடித்து தாயை மூர்க்கரிய ஆங்கு அவமானம் நீக்குவதற்காக மீண்டும் வந்து வாழ் தொழில் உழந்து வெண்கலத்து உலர்ந்த அச்சிங்களத்து அரைசன் பொன்னணி முடியும் கன்னரன் வழி வந்து உரைகொள் ஈழத்தரைசன் ஆகிய சீர்வல்லவன் மதனராசன் மெல்லொளித் தடமணி முடியும் கொண்டு என்றவாறு இந்த மெய்கீர்த்தி விக்ரமபாண்டியன் தென்தமிழ் நாட்டை ஆண்டவன் என்றும் வீரசலாமேகன் கன்னியா குப்பியத்திலிருந்து இலங்கை வந்தவன் என்றும் சீவல்லவன் கன்னட தேசத்து அரசனின் துணையை பெற்றவன் என்றும் அது மேலும் கூறுகிறது. இலங்கை வரலாற்று ஆவணங்களை ஆராயும் போது இக்கூற்றுகளில் ஓரளவு உண்மை உள்ளதை உறுதிப்படுத்திக் கொள்ள முடிகிறது. இந்த நால்வரில் ராசாதிராசன் வென்ற முதல் அரசனாக சொல்லப்படுகிறவன் விக்ரமபாகு. ஐந்தாம் காசியப்பனின் மகனான விக்ரமபாகு மறைந்ததுடன் நெடுங்காலம் இலங்கை முடியை சூடி அனுராதபுர சிங்காசனத்திலிருந்து ஆண்ட சிங்கள அரச வம்சம் மறைந்தது. இந்த அரச வம்சம் 7ஆம் நூற்றாண்டில் ஆண்ட மானவர்மன் காலத்திலிருந்து இடையறாது 300 ஆண்டுகள் அனுரை அரசை ஆண்ட பாரம்பரியம் கொண்ட இலம்ப கண்ண வம்ச அரசாகும். மகாவம்சத்தின்படி விக்ரமபாகுவுக்கு பின்னர் அவனுக்கு உதவி புரிந்த கீர்த்தி என்பவன் உரோகணத்தில் முடிசூடினான்.
ஆனால் 8 நாட்களே ஆட்சி புரிந்த அவனை மகாலான கீர்த்தி என்பவன் கொன்று முடியை பறித்து கொண்டான். உரோகணத்தை ஆண்ட இந்த மன்னர்கள் எந்தளவு சுதந்திரம் பெற்றிருந்தார்கள் என்பதை உறுதி கூற முடியவில்லை. ஏனெனில் மகாலான கீர்த்தி தன் 3ஆம் ஆட்சி ஆண்டில் சோழரை எதிர்த்து போரிட்டதாகவும் அப்போரில் தோற்றதால் அவமானமடைந்து தன் கழுத்தை தானே அறுத்து வீரச்சாவடைந்ததாகவும் மகாவம்சம் கூறும். எனவே உரோகணம் அப்போது சோழரின் கட்டுப்பாட்டிலே இருந்தது என்றும் சிங்கள அரசு பெயருக்கு ஒரு அரசாக நீடித்து வந்தது என்றுமே கொள்ள முடிகின்றது. கீர்த்தி பற்றியோ மகாலான கீர்த்தி பற்றியோ ராசாதிராசனின் மெய்கீர்த்தி மௌனம் சாதிக்கின்றன. ஒருவேளை மகாலான கீர்த்தி சோழ பேரரசின் படையோடு மோதி தோற்காமல் இலங்கையை ஆண்டு வந்த சோழ இலங்கேசுவரனின் சிறு படையோடு மோதி தோற்றிருக்கக்கூடும். மகாலான கீர்த்தி இறந்ததும் அவனிடமிருந்து கைப்பற்றிய பெருமளவு செல்வத்தை சோழ படைகள் சோழ சக்கரவர்த்திக்கு அனுப்பி வைத்தன என்ற மகாவம்ச குறிப்பின் மூலம் இதை உறுதி செய்து கொள்ள முடிகின்றது. மகாலான கீர்த்தியின் மைந்தனான விக்ரம பாண்டியன் என்பவன் சோழருக்கு அஞ்சி துளு நாட்டில் கொஞ்ச நாள் மறைந்திருந்ததாகவும் பின்னர் மீளவும் இலங்கை வந்து கால தீர்த்தத்தில் தங்கி அரசு புரிந்ததாகவும் மகாவம்சம் சொல்கிறது. இலங்கையை ஆண்ட அரசர்களில் மகாவம்சத்தால் எவ்வித காழ்ப்புமின்றி குறிப்பிடப்பட்டுள்ள முதல் பாண்டிய மன்னன் விக்ரம பாண்டியன். அவன் காலத்தில் பாண்டியர்கள் இலங்கை சிங்கள அரசோடு நெருக்கமான மண உறவை பேணினார்கள் என்பதை உறுதிப்படுத்த அவன் பெயர் உதவுகின்றது. இவன் ஆண்ட கால தீர்த்தம் என்பது இன்றைய கல்லுத்துறை. உரோகணம் அப்போது அவன் கையில் இருக்கவில்லை என்பதையே அவன் உரோகணத்தின் மேற்கே கல்லுத்துறையில் ஆண்டான் என்ற குறிப்பின் மூலம் ஊகிக்க முடிகிறது. ஆனால் விக்ரம பாண்டியன் தென்தமிழ் மண்டலம் இழந்து ஈழம் புகுந்தவன் என்று ராசாதிராசன் மெய்கீர்த்தி கூற, அவன் டுலு அல்லது டொலுவ நாட்டில் வசித்ததாக இலங்கை நூல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இது மேற்கு கரையில் உள்ள துளு நாடு அல்ல. அது தென் தமிழகத்தில் முன்பு பாண்டிய ஆதிக்கத்தின் கீழ் இருந்த ஏதோ ஒரு பாண்டிய நாட்டு பகுதியாகலாம். விக்ரம பாண்டியன் மகாலான கீர்த்தியை மணந்த ஒரு பாண்டிய இளவரசிக்கு பிறந்ததால் பாண்டியன் என அழைக்கப்பட்டிருக்கலாம் என ஊகிப்பார் சதாசிவ பண்டாரத்தார். இவ்வாறு அவன் பாண்டிய கொடி வழி பிறந்தவன் என்பது உறுதியாகின்றது. விக்ரமபாகு விக்ரம பாண்டியன் தவிர ராசாதிராசன் கல்வெட்டில் வரும் வீர சலாமேகன், சீவல்லவன் மதனராசன் ஆகிய ஏனைய இருவர் பற்றி இலங்கை ஆவணங்களில் நேரடியான குறிப்பெதையும் காண முடியவில்லை. அவர்களுக்கு பதிலாக சகதிபாலன், பராக்கிரம பாண்டியன் ஆகிய இரு உரோகண மன்னர்கள் பற்றியே இலங்கை நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அயோத்தியிலிருந்து வந்த சகதிபாலன் என்ற அரசன் விக்ரம பாண்டியனை கொன்று உரோகணத்தை ஆண்டான் என்றும் பின் அவனை சோழர்கள் வீழ்த்தினார்கள் என்றும் மகாவம்சம் கூறும். ராசாதிராசனின் கல்வெட்டில் சகதிபாலன் பெயரில்லை.
எனினும் கன்யாகுப்யத்திலிருந்து வந்த வீர சலாமேகன் எனும் வேறொரு அரசன் பெயர் காணப்படுகிறது. விக்ரம பாண்டியனை சகதிபாலன் கொன்றதாக இலங்கை குறிப்புகள் சொல்ல, சோழர் கொன்றதாக சொல்கின்றன தமிழக குறிப்புகள். என்று கண்ணோசி என்று அழைக்கப்படும் கன்யாகுப்யமும் அயோத்தியும் அருகருகே இருந்த நாடுகள். கன்யாகுப்சத்தை ராசாதிராசன் வென்றதாக அதே மணிமங்கல கல்வெட்டு சொல்வது உண்மையென்றால், அந்த இரு அரச வம்சத்திலும் வந்த சகதிபாலன் சோழருக்கும் சிங்கள அரசருக்கும் எதிராக வீர சலாமேகன் என்ற பெயரில் இலங்கை வந்து அரசொன்றை தாபித்திருக்கலாம். உரோகணத்தில் முடிசூடி தனியரசை அமைக்க முயன்ற அவனை சோழர் வென்று வீழ்த்தியிருக்கலாம் என்று கொள்ள முடிகின்றது. ராசாதிராசன் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள 4 அரசரில் மிக மோசமாக வீழ்த்தப்பட்டவன் வீரசலாமேகன். சோழன் அவனது தமக்கையையும் பெண்டிரையும் சிறைப்பிடித்ததாகவும் அவனது தாயின் மூக்கை அறுத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த அவமானம் பொறுக்க முடியாமல் போர்க்களத்தில் பின்வாங்கிய வீரசலாமேகன் வாட்போர் புரிந்து உயிர் நீத்ததாகவும் அது சொல்லும். சகதிபாலனை சோழர் அழித்த போது அவன் மனைவி, மக்கள், செல்வங்களை சோழ படைகள் சோழ சக்கரவர்த்தியிடம் கையளித்தனர் என்று மகாவம்சமும் கூறுகிறது. சிங்கள நாட்டு அல்லது பாண்டிய நாட்டு எதிரிகளை விட வடநாட்டிலிருந்து அவர்களது ஆதிக்க பரப்பில் வந்த எதிரியை ராசாதிராச சோழன் மிக மூர்க்கமாக தாக்கி அவமானப்படுத்தி அழித்திருக்கிறான் என்பது அவன் அப்போது முகம் கொடுத்து கொண்டிருந்த சோழ நாட்டு எல்லையின் பல்வேறு கள முனைகளில் இருந்த எதிரிகளுக்கான ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதன் பின்னர் பாண்டிய மன்னனின் மகனான பராக்கிரம பாண்டியன் உரோகணத்தில் ஆட்சிக்கு வந்ததாகவும் அவனையும் சோழர் வென்றதாகவும் மகாவம்சம் சொல்லும். இவன் பெயரும் ராசாதிராசன் கல்வெட்டில் இல்லை. எனினும் அங்கு குறிப்பிடப்பட்டுள்ள சீர்வல்லவன் மதனராசன் என்ற அரசனின் பெயரில் காணப்படும் பாண்டிய வம்ச பெயரான சீவல்லவன் என்பதைக் கொண்டு அவனும் பராக்கிரம பாண்டியனும் ஒருவரே எனலாம். அவன் ஒரு கன்னரன் அல்லது கன்னடன் பேச்சை கேட்டு நடந்ததாக சோழர் கல்வெட்டுகள் சொல்கின்றன. அப்போதைய சோழரின் முதன்மை எதிரியான மேலை சாளுக்கியர் பாண்டிய எதிரிகளோடு கூட்டு சேர்ந்து சோழரை வீழ்த்த சதி செய்தார்கள் என்று இதை புரிந்து கொள்ள முடியும். சரி, இப்படி ராசாதிராசன் ஆட்சி காலத்தில் எல்லோரும் இலங்கையில் கூட்டு சேர்ந்து சோழரை வெல்ல கங்கணம் கட்டி திரிய வேண்டியதன் அவசியம் என்ன? இந்த காலகட்டத்தில், அதாவது பொது ஆண்டுக்கு பின் 1040 முதல் 1050 வரை தமிழரசுகளாக விளங்கிய பாண்டியம், சேரம் என்பன சோழரது முற்று முழுதான ஆட்சியின் கீழ் அடங்கியிருந்தன. இலங்கையின் வடபகுதி சோழராட்சியின் கீழ் இருந்தாலும் தென்பகுதி மீது அவர்கள் அத்தனை அக்கறை செலுத்தாததாலேயே அங்கு சிங்கள கிளர்ச்சியாளர்கள் அடிக்கடி புரட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இக்காலத்தில் தமிழகத்திலும் வடக்கெல்லையில் கீழை சாளுக்கியரின் வேங்கி கிழக்கு ஆந்திரம், மேலை சாளுக்கியரின் மன்னை கடக்கம் வடக்கு மற்றும் மேற்கு கன்னடம், மேலை கங்கரின் கங்கபாடி தென்கிழக்கு கன்னடம், நுளம்பபாடி, நடுக்கன்னடம் ஆகிய நாடுகள் சோழருக்கு எதிரான பெருஞ்சக்திகளாக காணப்பட்டன. இவற்றில் மேலை சாளுக்கியம் தவிர ஏனைய அனைத்து நாடுகளையும் ராசாதிராசனின் தந்தையான ராசராச சோழன் வென்று திரை கொண்டிருந்தான். வேங்கி நாட்டுடன் திருமணம் உட்பட்ட ராசதந்திர உறவுகளையும் வைத்துக் கொண்டிருந்தான். கீழை சாளுக்கியருடன் சோழர் கொண்ட அளவு கடந்த மன நெருக்கமே பின்னாளில் சாளுக்கிய சோழர் கலப்பில் உருவான பிற்கால சோழர்கள் சோழ நாட்டை ஆள வழிவகுத்தது. இந்த எல்லா நாடுகளுக்கும் கூடவே ராசாதிராசனால் வெல்லப்பட்ட கன்னக்குச்சி, அதாவது கன்னியாகுப்பியம் முதலிய நாடுகளுக்கும் வளர்ந்து வரும் சோழ ஏகாதிபத்தியத்தை எவ்வாறேனும் அடக்கியாக வேண்டும் என்ற தேவைப்பாடு இருந்தது. வலுவான கடற்படையும் தரைப்படையும் திசையாயிரத்து ஐநூற்றுவர் முதலான வணிகர் அடங்கிய சிறப்பான உளவு படையையும் கொண்டிருந்த சோழரை தங்கள் தாயகத்திலேயே வெல்வது கடினமாக இருந்தது. இலங்கையின் உரோகண பகுதி சோழர் அத்தனை அக்கறை காட்டாத பகுதியாக இருந்தது என்பதால் அவர்களது பரம வைரிகளான பாண்டியரும் புதிய எதிரிகளான சிங்களர், கன்னியாகுப்பியர், சாளுக்கியர் தங்கள் சதிவேலைகளுக்கான களமாக சோழ கண்காணிப்புக்கு அப்பால் இருந்த உரோகணத்தை பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள் என்பதை ராசாதிராச சோழன் காலத்து அரசியல் நிலவரம் தெரிவிக்கின்றது. இலங்கையில் ஒரு சிங்கள அரசனும் இரு பாண்டிய அரசரும் ஒரு கன்னியாகுப்பிய அரசனும் வீழ்த்தப்பட்ட செய்தி ராசாதிராசனின் 1044ஆம் ஆண்டு கல்வெட்டில் இருப்பதால் அவ்வாண்டுக்கு முன்பேயே இந்த நால்வரும் வீழ்த்தப்பட்டு விட்டனர் என்பதை ஊகிக்கலாம். தொடரும். நன்றி.